Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதம். நம்ம இந்த வெங்காயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு போட்டிருந்தோம். சேனக்கிழங்குக்குள்ளே ஊடு பயிராக வெங்காயம் போட்டிருந்தோம். இப்போ சரியாக முப்பது நாள் ஆச்சு. அந்த முப்பது நாளில் வெங்காயத்தோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். இன்னும் முப்பது நாளில் நம்ம இந்த வெங்காயத்தை அறுவடை கொண்டு வந்துடலாம். அறுபது எழுபது நாளில் அறுவடை கொண்டு வந்துடலாம். சேனக்கிழங்குகள் இந்த இது முல்லாக போட்டிருந்தோம். ஓரளவுக்கு முளைச்சிருச்சு. ஒரு எயிட்டி பர்சன்ட் முளைச்சிருச்சு. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் முளைக்கணும். சில கிழங்குகள் இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில கிழங்குகள் நல்லா முளைச்சி மேலே வந்துருச்சு. ஸோ இந்த இதுக்குள்ளே நம்ம ஊடு பயிராக இதை பண்ண முடியும் அப்படின்ட்டு நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சேனக்கிழங்குகளை இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு நம்ம இயற்கை முறையில் தரை வழியாக நம்ம இடுபொருட்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எந்த நோய் தாக்குதலும் இல்லாத சேனக்கிழங்கு நல்லா ஆரோக்கியமாக வந்திருக்கு. ஸோ இயற்கை முறையில் நம்ம இதில் சேனக்கிழங்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். தொடர்ந்து மல்லிகைப்பூ தோட்டம் மேலே இருக்குது. அந்த மல்லிகைப்பூவும் அருமையாக வந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.